Friends, bhel நிறுவனத்தில் தான் வந்து ஒரு சூப்பரான வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து போஸ்டிங் வந்து நம்ம தமிழ்நாட்டில் தான் வந்து இருக்க போகுது. மொத்த வேகன்சி வந்து ஐநூற்றி பதினஞ்சு வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஃப்ரெஷர்ஸ் இதுக்கு எலிஜிபிள் தான். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் இருபத்தொம்பதாயிரத்து ஐநூறுலேருந்து அறுபத்தஞ்சாயிரம் வரைக்கும் சேலரி வந்து வரும். ஸோ லாஸ்ட் டேட் வந்து டுவெல்த்து செப்டம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Bharat Heavy Electricals Limited பெல்லிலேருந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஆல்ரெடி வந்துருந்துச்சு இந்த நோட்டிஃபிகேஷன். அதுக்கான லாஸ்ட் டேட் வந்து டுவெல்த் ஆகஸ்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து டேட் வந்து உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து டுவெல்த் செப்டம்பர் வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. அது உங்களுக்கு வந்து நான் வெப்சைட்டில் காமிக்கிறேன். ஸோ இதில் வந்து பாருங்கள், நம்ம தமிழ்நாட்டில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் எங்கெங்கே இருக்குங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ராணிப்பேட் டிஸ்ட்ரிக்ட் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே அங்கே வந்து போஸ்டிங் இருக்கும். அதுக்கப்புறம் திருச்சிராப்பள்ளியில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்கும். ரெண்டு லொக்கேஷனில் வந்து பார்த்தோன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து உங்களுக்கான வேகன்சி வந்து இருக்குது. ஸோ மொத்த வேகன்சி வந்து ஐநூற்றி பதினஞ்சு வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பாருங்கள், fitter trade, welder, turner, machinist, electrician, electronics mechanic, foundry man இந்த மாதிரி கேட்டகரியில் கொடுத்துருக்காங்க. அந்தந்த யூனிட் வைஸாக வந்து உங்களுக்கான வேகன்சியுமே வந்து இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ இங்கேயே வந்து பாருங்கள், அது கம்யூனிட்டி வைஸாகவும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ஏஜ் லிமிட்னா உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஜென்ரல் இடபிள்யூஎஸ்ஸாக இருந்தால் இருபத்தேழு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அதே ஓபிசியாக இருந்தால் முப்பது வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். எஸ்சி எஸ்டியாக இருந்தால் முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் வந்து குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டென்த்து வந்து நீங்கள் மஸ்ட்டாக முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் என்டிசிக்கான சர்டிஃபிகேட் வந்து வச்சிருக்கணும். அதாவது ஐடிஐ ட்ரேடுக்கான சர்டிஃபிகேட் வந்து அந்த ரெஸ்பெக்டிவ் ட்ரேடில் வந்து வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ மினிமம் வந்து ஜென்ரல் ஓபிசியாக இருந்தால் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் மார்க் வந்து நீங்கள் எடுத்துருக்கணும். எஸ்சி எஸ்டியாக இருந்தால் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்க் வந்து நீங்கள் எடுத்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ரீஜனல் லாங்குவேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் அப்ளை பண்ணுறவங்களுக்கு ரீஜனல் லாங்குவேஜ் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. சேலரி வந்து இருபத்தொம்பதாயிரத்து ஐநூறுலேருந்து அறுபத்தஞ்சாயிரம் வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து இருக்கும். ஆர்டிஷியன் கிரேட் ஃபோரில் வந்து உங்களுக்கு வந்து எடுக்கிறாங்க. அதேமாதிரி வந்து ரெண்டு ஸ்டேஜாக செலெக்ஷன் வந்து இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா சிபிடி எக்ஸாம் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கில் டெஸ்ட் அண்ட் டாக்குமெண்டேஷன் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து ஸ்டேஜ் டூவில் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை வச்சு தான் உங்களுக்கான செலெக்ஷன் வந்து இருக்க போகுது. அப்ளிகேஷன் ஃபீஸ்ன்னு பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடி எக்ஸ் சர்வீஸ் மேனுக்குலாம் வந்து ப்ராசஸிங் ஃபீஸ் மட்டும் நானூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா பே பண்ணால் போதும். You are E W S ஓபிசியாக இருந்தால் தௌசண்ட் செவன்ட்டி டூ வந்து உங்களுக்கு ஃபீஸ் வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது ப்ராசஸிங் ஃபீஸ், எக்ஸாம் ஃபீஸ் ரெண்டும் சேர்த்து தௌசண்ட் செவன்ட்டி டூ வந்து நீங்கள் பே பண்ணணும். ஸோ இதில் லேட் டேட் வந்து பாருங்கள், உங்களுக்கு பழைய டேட்டு தான் இருக்கும். இதை பார்த்து நீங்கள் கன்ஃபியூஸ் ஆயிட வேணாம். வெப்சைட்டில் வந்து டுவெல்த்து செப்டம்பர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பாருங்கள் கேரியர் சைட்டு. இதுலேயே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு வந்து டேட் வந்து உங்களுக்கு டுவெல்த்து செப்டம்பர் வரைக்கும் டைம் இருக்குது. அது வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு முன்னாடி டுவெல்த் ஆகஸ்ட் தான் வந்து இருந்துச்சு. இப்போ டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி வெப்சைட்லேயே கொடுத்துட்டாங்க. இது வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம், அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.